அனைவருக்கும் வணக்கம். அம்பாசமுத்திரம் பகுதியில் அயன் சிங்கம் பட்டி கிராமத்தில் வந்து மிகவும் பிரபலமான அருள்மிகு வட்டாரத்தான் சுவாமி மற்றும் சங்கிலி பூதத்தார் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலமானது மாசி மாதம் மகாசிர மகா சிவராத்திரி திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழாவிற்கு கால்நாட்டு விழா என்றென்று அமைப்பு அமைவதென்றால் எங்களுக்கு சமஸ்தான jothidar kalludaikurichi புளியமரத்தடி சோசியார் பரம்பரையாக இருக்கிறார்கள். அவர்கள் கால்நாட்டு விழாவிற்கு நாள் குறித்து கொடுப்பார்கள். அதாவது மாசி மாதம் எந்த கிழமையில் மகா சிவராத்திரி வந்தாலும் அதிலிருந்து ஒம்பது நாளுக்கு முன்னதாகவோ அல்லது பதினோரு நாளுக்கு முன்னதாகவோ நல்ல நாள் நல்ல நேரம் குறித்து கொடுப்பார்கள். அன்றைய தினம் அயன் சிங்கம் பட்டி, zamin singampatti மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று கூடி நல்ல நேரத்தில் கால்நாட்டு விழா நடைபெறும். இந்த விழாவிற்கு பல நூறு பேர்கள் வருவார்கள். இந்த விழாவில் எங்கள் அயன் சிங்கம் பட்டி கிராமத்தை சேர்ந்த இரண்டு சமுதாய மக்களுக்கு மிகவும் சுவாமி அழைத்து வர சக்தி உண்டு. அவர்களுக்கு தாம்பலம் ஊர் சார்பாக கொடுக்கப்படும். இந்த தாம்பலத்தில் ஒரு நபர் மகா சிவராத்திரி சிவராத்திரி திருவிழா அன்று காலை ஆறு மணிக்கு சுவாமி அழைக்க புறப்படுவார்கள். அதாவது காலையில் கோழி கூவும் நேரத்தில் ஊர் மொழி முழிக்கும் நேரத்துக்கு முன்னதாக எங்கள் ஊர் பகுதியிலிருந்து வயல்காட்டு பாதை வழியாக chorimuthu ayyanar கோயிலை அடைவார்கள். இந்த கால்நாட்டு விழாவிற்கு பரம்பரை ஜோதிடர்கள் நாள் குறிக்கும் பொழுது ஒரு சீட்டு எழுதி இரண்டு ஊருக்கும் கொடுப்பார்கள். அந்த சீட்டு வந்து குறிப்பிட்ட நபர்கள் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் கால்நாட்டு விழா நடைபெற்ற பிறகு எங்கள் ஊர் பகுதி மக்கள் அனைவரும் எந்த அசைவ உணவும் எடுக்க மாட்டார்கள். kodaivizha முடிந்த பிறகுதான் அசைவ உணவை எடுப்பார்கள். kodaivizha முடியும் வரை ஊர் மக்கள் கடும் விரதம் இருப்பார்கள். chorimuthu ayyanar வந்து மாலை இரண்டு மணிக்கு மேல் சங்கிலி எடுத்து வருவார்கள். அந்த சங்கிலி எடுத்து வரும் வேளையில் அயன் சிங்கம் பட்டி, zamin singampatti ஊர் பொதுமக்கள் manimuthar ஆற்று பகுதியில் ஒன்று கூடி சுவாமியை வரவேற்பார்கள். அங்கிருந்து தீர்த்த குடம் எடுத்து சுவாமியை வயல்காட்டு பாதை வழியாக அழைத்து வருவார்கள். அழைத்து வரும்பொழுது ஊர் மக்கள் அனைவரும் குலவையிட்டு வருவார்கள். ஊர் எல்லை பகுதி வந்தவன் வந்தவுடன் வான வேடிக்கை மேளதாளத்துடன் கூட்டம் பெருந்திரளாக சுவாமியை அழைத்து வருவார்கள். கோவிலுக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் வந்து சுவாமி அடையும் பொழுது மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சங்கிலி பூதத்தார் அவர்களுக்கு கும்பகலசம் ஏற்றப்படும் மற்றும் கும்பமாரி பெரியசாமிக்கும் கும்பகலசம் ஏற்றப்படும் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பகலசம் ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நையாண்டி மேளம் வில்லிசை நடைபெறும். இந்த வருடம் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பதுக்கு மணிக்கு மேல் தான் கொடை ஆரம்பமாகிறது. அன்று முதல் நையாண்டி மேளம் வில்லிசை நடைபெறும். பதிமூணாம் தேதி காலை பத்து மணி அளவில் எங்கள் சிங்கம்பட்டி ஊர் மகாராஜா அவர்களை மேளதாளத்துடன் வானவேடிக்கையுடன் அழைத்து வரப்படும். மாலை ஆறு முப்பது மணி அளவில் மகா தீபாராதனை மிகவும் பொதுமக்கள் கூட்டத்துடன் நடைபெறும். அன்றே kodaivizha இனிதே நிறைவு பெறும். பொதுமக்கள் அனைவரும் சுவாமி தரிசனம் வருமாறு அன்புடன் ஊர் மக்கள் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.